இப்போ சத்தியத்தை அறிவீர்கள். ஆமென். எபேசியர் நான்காம் அதிகாரம், எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ஆ ஆ ஆ ஆமா, எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு மன்னிப்பு கொடுத்தா பிரச்சனை தீர்ந்துவிடும், அவனுடைய பிரச்சனை மாறிவிடும். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் மன்னிப்பை கொடுக்காதபடியினாலே அவனுக்குள் இருக்கிற சாபம் தொலையவில்லை, பாவம் தொலையவில்லை. அப்போ ஒரு மனுஷனை மன்னிக்கணும்னா உலகத்தார் மன்னிக்கிற மாதிரி போடா உன்னை மன்னிச்சுட்டுனான்னு சொல்லக்கூடாது. வாயில மன்னிக்கிறது கிடையாது, வாயில வடை சொல்ற மாதிரி மன்னிக்க. மன்னிப்புனா என்னன்னா, ஒரு முறை மன்னிப்பு கொடுக்கும்போது ஒரு பலி செலுத்தணும். பிதாவே இவர்களுக்கு பிதா சிலுவையில மன்னிச்சாரா இல்லையா? பிதாவே இவர்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், பிதாவே இவர்களுக்கு மன்னிய சொல்லிட்டு பலி கொடுத்த ஜீவ தண்ணியே பலி கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரப்பா. ஜீவ ஜீவனுக்கு ஜீவ ரத்தத்தை சிந்தி அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறாரு. அப்பதான் அவனுக்கு பாவத்திலிருந்து மரணம் வரைக்கும் மன்னிப்பு. உடனே அசுத்தாய் போய் பசுத்தாய் வரைக்கும் அவன் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கே போய் சேர்ந்துடுறான். கையை தட்டு இல்லையா? அப்படி மன்னிக்கிறான். ஆமா, மன்னிக்கிற மன்னிக்கிற சொல்லி மொட்டையா மன்னிக்கிறது கிடையாது. போடா உன்னை மன்னிச்சுட்டான்னு சொல்லுவாங்க. கட்சியில பார்த்தா அசுத்தாவில் தான் இருப்பான் அவன். இயேசு ஒவ்வொரு முறையும் மன்னிக்கும் போது, ஒரு மனுஷனை மன்னிக்கும் போது தன் ஜீவனை கொடுப்பாரு. உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. திமிர்வாதக்காரனை உடனே அவன் எழுந்து நடக்கிறான். எப்படி மனிதன் தன் ஜீவனை ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுக்குறான். அவன் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்துதான் ஒரு மன்னிப்பையே கொடுப்பாரு. அப்போ உங்க சகோதரன் தப்பு செஞ்சிட்டான், சகோதரன் பாவத்தில் இருக்கிறான், சாபத்தில் இருக்கிறான், மரணத்தில் இருக்கிறான், தரித்திரத்தில் இருக்கிறான். அவன் எப்படி மன்னிப்ப? பாவம் மன்னிக்கப்பட்டா திமிர்வாதக்காரன் எழுந்து நடக்கிறான். அப்போ மன்னிப்புனா அது இயேசு கிறிஸ்து சரீரம், இயேசு ரத்தம், ஏ டு ஜெட்டு ஆதி வந்து வெளிப்படுத்துற வரைக்கும் தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல்.
உங்க தம்பி பேர் சொல்லி, உங்க அண்ணன் பேர் சொல்லி, உங்க அப்பா பேர் சொல்லி, உங்க அம்மா பேர் சொல்லி ஆதாம் வழியா செய்து பாவம் செய்து தேவ மகிழ்ட்டாங்க. அந்த பாவம் செய்து தேவ மகிமையற்று இருக்க அந்த பாவத்தையும் மரணத்தையும் மன்னிக்கணும்னா இயேசு கிறிஸ்து ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் அவங்க பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். கொடுக்கும்போது பாவம் மன்னிக்கப்படுமா மன்னிக்கப்பட்டதா? இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி. அப்போ இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தப்படணும். பழைய ஏற்பாட்டுல ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தில் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியை பலி செலுத்துவான். ஏன் பழைய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டியை பலி செலுத்தினால்? இயேசு சரீரத்துல வரல, கன்னி மரியாள் வயிற்றுல பிறக்கல பழைய ஏற்பாட்டில். அப்போ இயேசு கிடையாது ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டி கொண்டு வா. அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதா இருக்கணும். ஊன் கூடு செவிடு இல்லாத ஆட்டுக்குட்டியா இருக்கணும். ஊன் வந்து நொடியுது, நொஞ்சுது, நொஞ்சு போகுது, நொல்ல கண்ணு, அந்த மாதிரி ஆட்டுக்குட்டி பழுதற்றதா இருக்கணும். பழுதற்ற ஆட்டுக்குட்டி, ஊன் கூடு செவிடு இல்லாத ஒரு ஆட்டுக்குட்டி, அது பழுதற்ற ஒரு வயது ஆண் ஆட்டுக்குட்டியா இருக்கணும். அது இயேசுவை அம்புக்குறியாட்டுது. பலி செலுத்தணும். அந்த இஸ்ரவேலனுடைய பாவத்துக்காக அது ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு செலுத்த ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்தும் போது பழைய ஏற்பாட்டினுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஆபிரகாம் சகல காரியத்திலும் அது புதிய ஏற்பாட்டில் அந்த ஆட்டுக்குட்டி இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவ ஆட்டுக்குட்டி, அந்த ஜீவ ஆட்டுக்குட்டியை கொடுக்கணும். அப்போ மன்னிக்கிறேன் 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 வாயில மன்னிக்கிறது கிடையாது. மன்னிக்கிறதுனா ஒரு பலி செலுத்துது. ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும் போது தான் பாவங்களே மன்னிக்கப்படுது. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா? அப்படி செய்யறதுனால அவன் ஆசீர்வதிக்கப்படுவான், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். எத்தனை பேருடைய பாவங்களை நீ மன்னிக்கலாம். படியத்தை எபேசியர் நான்கு முப்பத்தி ரெண்டு.
ஒருவருக்கொருவர் தயவும் மன உருக்கமும் கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
அவ கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. எப்படி பண்ணார் தேவன் மன்னிச்சாரு? தேவன் வாயில மன்னிச்சாரு. வாயில வார்த்தை போடா உன்னை மன்னிச்சுடா போடா அப்படியே சொன்னாரு. கிறிஸ்துவ கொடுத்துதான் உன்னை மன்னிச்சா. உன் பேர் சொல்லி கிறிஸ்துவ கொடுக்கிறாரு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசுவை தந்தருளி. உன் பாவத்துக்காக நீ பிசாச தேவன் தனக்கு உலகத்துக்கு தந்தொல்லி சாபத்துல பாவத்துல மரணத்தை பாதாளத்துல தர போற. அந்த பிசாசுகிரி அழிக்கப்பட்டு இயேசு ஜீவ சரு ஜீவரத்தத்தை தந்தருளி. உன் பேர் சொல்லி பிதா குமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகம் தந்துருளி. எவ்வளவாய் உன்னிடத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா. அதனால மன்னிப்பு கொடுக்கும்போது உலகத்தார் மன்னிக்கிற மாதிரி வாயில மன்னிக்க கூடாது. அந்த மன்னிப்பு செல்லாது. அப்படி மன்னிச்சிட்டீங்கன்னா அவன் பாவத்துல பாவம் தேராது. அவன் பாவத்துல சாபத்துல மரணத்துல தரித்திரத்திலே இருப்பான். என்னடா எத்தனை முறை மன்னிச்சாலும் அப்படி அப்படிங்கிறானு. அப்படி கிடையாது. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்துட்டு மன்னிக்கணும். சிலுவையில் இயேசு எப்படி மன்னிச்சார்? பிதாவே இவர்களுக்கு பலி ஜீவனை கொடுத்தாரா இல்ல சிலுவையில? அப்படி கொடுத்துதான் மன்னிப்பே கொடுக்கிறாரு. அப்பதான் மன்னிப்பு, பாவத்துக்கு மன்னிப்பு, சாபத்துக்கு மன்னிப்பு, தரித்திரத்துக்கு மன்னிப்பு, வியாதிக்கு மன்னிப்பு, பாதாளத்துக்கு மன்னிப்பு, மரணத்துக்கே மன்னிப்பு, பாவத்துக்கு மரணம் வரையும் மன்னி டெலிட் பண்ணி தேவ நீதி பரலோக ராஜ்யத்தையே கொடுக்கிறார். அல்லேலூயா. Ephesians fourth chapter thirty-two verse. And be kind to one another, tender-hearted, forgiving one another, even as God is Christ forgive you. அப்போ கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல மன்னிக்கணும். அப்படி மன்னிக்கும் போது அது செல்லுபடி ஆகும். இயேசு மத்தேயு, மார்க், லூக்காப்புல எல்லாரையும் மன்னிக்கிறார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாதான் மன்னிப்பு. நம்முடைய பாவம் தேவனையும் பாதிக்குது, உலகத்தையும் பாதிக்குது. உலகத்துக்கு மன்னிப்பு, தேவனுக்கு மன்னிப்பு கொடுப்பா. பசுத்தாய் தேவதூர் வந்து உனக்கு விடுதலை கொடுப்பாங்க. அந்த மாதிரி மன்னிங்க. இனிமே எப்போ மன்னிச்சாலும் கிறிஸ்துவ கொடுங்க. இயேசு ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்து மன்னிப்புங்க. அசுத்தாய் போய்த்தான் ஆகும், பசுத்தாய் வந்து தான் அவனை தேவதூர் பணிவிடை செய்து அவனை காப்பாத்தியே தேடணும். அப்படிப்பட்ட மன்னிப்பா இருக்கணும். அப்போ எபேசியர் நான்கு முப்பத்தி ரெண்டுல ஒருவருக்கு ஒருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து. ஆமா, ஒருவருக்கு ஒருவர் தயவு. இயேசு தயவு காட்டுறாரு. அந்த விபச்சாரத்தில் கையும் மெய்யுமா கண்டெடுக்கப்பட்ட கல் எல்லாரும் என்ன பண்றாங்க? கல்லெறிந்து கொல்லணும் நியாயப்பிரமாணம் சொல்லுதுன்றாங்க. மனுஷனுடைய இதயம் கடின இதயமாகுது. இயேசு நீ என்ன சொல்ற? மோசே நியாயப்பிரமாணத்தை விபச்சாரத்தில் கண்டுபிடிச்ச கையும் மெய்யுமா பிச்சுட்டான், அவளை கல்லெறிந்து கொல்லணும்னு சொல்லப்பட்டுக்குதுன்னு. ஏசு ஆமாம்பா கல்லெறிந்து கொல்லுன்னு நான் சொன்னாரு. ஏசு என்ன பண்ணாரு? அவ பாவத்தை எப்படி மன்னிச்சாரு? சும்மா மன்னிக்க முடியாது. பாவம் செய்திருக்கிறான், பிசாசு உரிமையா வரான், திருடுவேன், கொல்லுவேன், அழிப்பேன், பாதாளத்துக்கு கொண்டு போவான் அவளை. பாவம் செஞ்சிட்டா, பாவத்தின் சம்பளம் மரணம். ஏசு கொடுத்தா தேவ நீதி சம்பளம் உயிர்த்தெழுதல். கையை தட்டு அல்லேலூயா. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக பட்டுன பாவத்துக்கு பரிகாரம் பண்றார் பார். அவருக்கு இயேசு என்று பெயர், ஏனெனில் தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். மரியாள் கிட்ட என்ன சொன்னாரு தேவதூதன்? அவருக்கு ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய், ஏனெனில் தம் ஜனங்களை பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சித்துருவாரு. பாவங்களை நீக்கணும்னா ஜீவ சர்வ ஜீவரத்தத்தையே கொடு. என் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு பாவம் நீங்கி போயிடும். உடனே பாரு, பெரியோர் முதல் சிறியோர் எல்லாம் கல்லை கீழே போட்டாங்க. தானா கல்லு கீழே வைது. உன் பாவம் மன்னிக்கப்பட்டுட்டா ஒரு பழைய உன் மேல கை போட முடியாது. தெரியுமா உனக்கு? சும்மா கை போடல எல்லாரும். அவங்க ஆவி உலகத்துல ஒரு அற்புதம் நடக்குது. ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் அவளை பார்த்ததுமே விபச்சாரம் பெருசா, பாவம் பெருசா, இல்ல பிசா இயேசு ரத்தம் பெருசா?
இயேசு ரத்தம் தான் பெருசு. அதை கொடுக்குறாரு பாருங்க. ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் சகல பாவத்தை நீக்கிச்சு. விபச்சாரம், வேசித்தனம், காம சகல பாவத்தை நீக்கி அவ பேர் சொல்லி தேவனுக்கு சுகந்த பலியா. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு விபச்சார ஸ்பிரிட்டா அவளை விட்டு ஓடி போய் பசுத்தா இறங்கிச்சு. அந்த விபச்சார ஆவி அவளை விட்டு போயிருப்ப போயிருக்காதா? அது ஒரு அசுத்தாவி. ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் கொடுத்ததுமே அந்த விபச்சார ஸ்பிரிட்டு போயிட்டு அசுத்தாவி பசுத்தாய் வந்து அவ ஹீலிங் ஆயிட்டா, பசுத்தம் ஆயிட்டா. உடனே பெரியோர் முதல் சிறியோர் முதல் அந்த கல்லை எல்லாம் கீழே போட்டான். கல்லு கல்லு போட முடியல, அவளை போட முடியாது, தேவனே ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் தான் இயேசு ஏற்றுக்கொண்டா நீ காப்பாற்றலாம் எல்லாரையும். மனுஷனுக்கு விபச்சாரம் மட்டும் பாவம் கிடையாது. கவலைப்படுறது, சோர்ந்து போறது, பயப்படுறது, இதெல்லாம் கூட அசுத்தாவி பாவத்தின் சம்பளம். கவலைப்பட்டா கூட என்னது வெறுப்பு கசப்பு காட்டுறது, சுயநீதி, அநீதி, கண்களிச்சை, எத்தனையோ பாவம் இது. அப்போ விபச்சாரம் செஞ்சா மட்டும் கிடையாது, ஆதாமுக்குள்ள பிறந்தாவே பாவம் தான். என் தாய் என்னை பாவத்தில், நான் துர்குணத்தில். அப்போ எல்லோரும் பாவம் செய், ரோமர் மூணு இருபத்தி மூணுல எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில மீட்பை கொண்டு, அப்போ கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமானாகலாம். பாவத்துக்கு மறித்து தேவ நீதிமானா மாறலாம். அப்போ என் பாவம் மன்னிக்கப்படணும்னா நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்து அந்த தேவன் தனக்கு கொடுத்த பாவத்தில் சிக்கிக்கிட்டேன் நான். பாவத்தின் சம்பளம் மரணத்துல, அதுக்கு ஜீவ விச்சது இயேசுவே வழி, இயேசு ஜீவ சர ஜீவ ரத்தம். அந்த ஜீவல தேவ நீதிட்டு உயிர்த்தெழுதல். நன்மை தீமை அறியத்தக்க பாவத்தின் சம்பளம் மரணம். அதை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குற வரைக்கும் பிசாசு உரிமையா கல் எடுத்துன்னு வருவான். கல் எடுத்துக்கணும், திருறது, கொல்றது, அழிக்கிறது. இயேசு டக்குன்னு அந்த விபச்சார ஸ்திரீக்காக தன் அன்பை வெளிப்படுத்துறார். அல்லேலூயா. காப்பாத்துனாரா இல்லையா? இயேசு கைத்தட்டு அல்லேலூயா அல்லேலூயா தட்டு. இப்போ அந்த இயேசு உனக்குள்ள இருந்தா, இயேசு சரீரம் இயேசு ரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா நீ போய் இன்னொருத்தரை காப்பாத்தலாம். நீ உலகத்துக்கு ஒளியா இருக்கிறாய், பூமிக்கு உப்பாய் இருக்கிறாய். அதனால் எவ்வளவு பேரும் மன்னிக்கணுமோ மன்னி. எங்க போனாலும் ஆதாம்குள்ள பிறந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷ்கு நாளில, ஆமா எல்லாம் நன்மை தீமை, நன்மார்க்க துன்மார்க்க, கண்கள் சுயநீதி அநீதி எல்லாம் சீக்கிரம் கிடக்குறான். பிசாசு நொறுக்கு தர்றான், கொன்ற ஆயிடுச்சு இருக்கிறான். இயேசு ஒரு ஆளை பார்த்தாருனாக்கா ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம் தேவனுக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாய் தான் தாண்டி போவாராம். அந்த கான்சியஸ்லேயே இருந்தாராம். அந்த கான்சியஸ்ல நீ இருக்கணும். அல்லேலூயா. அப்போ இருக்கிற இடத்துல ஒளியா இருப்பாய், பூமிக்கு உப்பா இருப்பாய், உலகத்துக்கு ஒளியா இருப்பாய், குடும்பத்துக்கு பண்றது எங்க போனாலும் நீ டாப்பா இருப்பாய். அப்போ இயேசு உனக்குள்ளே வர வேண்டும். இயேசு என் உள்ளத்தில வாரும், உங்களுடைய ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை பூசிக்கிறேன். அதுல தேவ நீதி கொடுத்த இயேசு கிறிஸ்து ஆமட்ட வாக்கு தந்துங்க. பிதா குமார் பரிசுத்தாவி கொடுக்குறேன். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறேன். சபிக்குள் ஆஸ்வதிக்கிறேன், பகைக்கு நன்மை செய்கிறேன், சத்துக்களை செய்ய துன்பம் ஜெபம் பண்றேன், கிறிஸ்துவை கொடுக்கிறேன், தேவன் தனக்கு உலகத்துக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதா சொல்லி பாரு. உடனே அசுத்தாய் பசுத்தாய் வந்து எல்லா சிறியோரும் பெரியோரும் கல்லு கீழே போட்ட மாதிரி எல்லா அசுத்தாயும் ஓடிவிடும். பசுத்தாய் வந்து தேவதூர் வந்து உன்னை காப்பாற்றி உன்னை ஆஸ்வதிப்பார். அல்லேலூயா. அப்போ எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டு என்னது? ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆமா, மன்னிப்பு கொடுத்தா நல்ல வேலை செய்யற. மன்னிப்பு கொடுக்கலன்னா கல் இருந்து கொல்ற அவனை. நீயே உனக்குள்ள இருக்கிற பிசாசு அவனையும் கொள்ளுது, உலக சமுதாயத்தை கொள்ளுது. ஆனால் எத்தனை பேர் மன்னிக்கிறோம்? ஒருவருக்கு ஒருவர் மன்னிப்பு கொடுத்தா இயேசு ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தா உங்க குடும்பத்தில் ஒவ்வொருவரும் மன்னிக்கிற மன்னிப்பு கொடுத்தா அசுத்தாய் பசுத்தாய் வந்தது அவங்களை காப்பாற்றி விடுகிறாய். இப்போ யோவான் இருபதாம் அதிகாரம், யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் எடுங்க. யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம்.
எவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கிறீர்களோ அவர் அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும்.
ஏ
எவர்களுடைய பாவம் மன்னியாதிருக்கிறீ மன்னி மன்னியாய் மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகளுக்கு அவைகளுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும்.
அப்போ யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது, எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ, இந்த ஊர் பேரெல்லாம் சொல்ல, எவர்களுடைய பாவங்களை எப்படி மன்னிக்க முடியும்? நன்மத்தையும் அறியத்தக்க கனி பிடிச்சது ஆதாம் வழியா பிறந்து வந்துக்கிறான். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா ஊழியம் செஞ்சா எல்லாம் கொள்ளாது. படிச்சிருக்கான், கோட்டு சூட்டு மார்க்க பார்த்து மயங்கிடாத. அம்மா வயிற்றுல பாவத்தில் பிறந்திருக்கான், நன்மார்க்கு துன்மார்க்கனா இருக்கிறான். அப்படியே மயங்கிடாத ஆளை பார்த்தோமே, பெரிய டாக்டர், பெரிய என்ஜினியரு, அரசியல் தலைவர், பெரிய சயின்டிஸ்ட், நீ யாரனா இருப்பா. ரோமர் மூணு இருபத்தி மூணு எல்லோரும் பாவம் செய்து தேவ மகன் நன்மத்தை ரெண்டு வட்டத்துல பாவத்தின் சம்பளம் மரணத்துல இருக்கிறான். அவனை மன்னிக்கிற எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு. யார் சொல்றது? இயேசுவே சொல்றாருயா. உங்க அம்மா அப்பா பாவத்தை மன்னிக்கலாம். ஆதாம் வழியா பிறந்தவங்க நன்மத்தையும் அறியத்தக்க கண்ணி பாவத்துல சாபத்துல மரணத்தை தரித்திருக்கிறாங்க. இயேசு நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அந்த ஜீவ விருட்சத்துக்கு நீ ஜீவ சரீர நன்மத்தையும் கண்ணி சாப்பிட்டுட்டாங்க. பாவம் மரணம் இருக்குது. இப்போ ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். உங்க அம்மா பேர் சொல்லி தேவன் நம்முடைய பாவம் தேவன் முழு உலகத்தை பாதிக்குது. ஆதாமின் பாவம், நம்ம ஆதாமின் பிள்ளைகள் உன்னிமித்த பூமி சபிக்கப்பட்டிருக்குது. முள்ளு குறுக்கு முளைப்புக்கு உன்னால நன்மத்தை மரியத்தக்க கனியை சாப்பிட்டதுனால, மனைவியால, தகப்பனால, கூட பிறந்த சகோதரனால, எல்லா குடும்பத்தை அப்பா அம்மா நன்மை தேமை, அம்மா ஒரு நன்மை தேமை, அப்பா ஒரு நன்மை தேமை, அக்கா ஒரு நன்மை தேமை, தங்கச்சி ஒரு நன்மை தேமை, தம்பி ஒரு அண்ணன் ஒரு அன்பு, எல்லாம் நன்மை தேமை குடும்பம். பிசாசு அங்க வேலை செய்யுமா செய்யாதா? பாதாள குடும்பமாக திருடன் திருடவும் கொள்ளும் வழிக்கு வருகிறான் என்று வேறு. நீங்க ஜீவன தேவனுடைய குடும்பமா மாறணும். அப்ப இயேசு ஜீவனை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கணும். அசுத்தாய் ஓடி பசுத்தாய் வந்து பாதுகாத்தரலாம்.
திறறது கொன்ற பிசாசு கல்ல கீழே போட்டு ஓடிடும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும். அப்போ யோவான் இருபது இருபத்தி மூணுல எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும். கிறிஸ்துவின் ஜீவனை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்காது இருந்தனாக்கா அவன் பாவம் மன்னிக்கப்படாது. அவன் நன்மை தீமையிலேயே ஓடிட்டு இருப்பான். வாய்நாளா பிசாசு ராஜ்ய பிசாசு கூடவே போராடிட்டு இருப்பான். உரிமையாக வந்துடும் பிசாசு கவலை பயம் வெறுப்பு காசு சுயநீதி அநீதி அப்படியே வச்சு பாதாத்துக்கு கொண்டு சேர்த்துருவான் பிசாசுக்கிட்டே. ஆனால் எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆனால் இயேசு ஏற்றுக்கொண்டு ஞான திருவிருந்தை பங்கெடுத்தா உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாவங்களை மன்னிச்சு அவனை காப்பாற்றணும். அசுத்தாவி துரத்தி பசுத்தாவியா இருக்கணும். எவ்வளவு பெரிய முக்கியமா சொன்னார் பாரு. எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும். பரிதாபம். ஆதாம் வழியா பிறந்துட்டான், தவிர்க்க முடியாது. என் தாய் என்னை பாவத்தில் பாவம் செய்கிறவன் இப்ப அவனுக்கு மன்னிப்பு வேணுமா வேணாவா? அது யார் மன்னிக்கிறது? அதான் திருச்சபை. நீங்கள் உலகத்துக்கு ஒளியா பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள். நீயே அவனை மன்னிக்கலாம், வேற வழியே இல்லை. இயேசுவை பற்றி சொல்லணும்னா அவனுக்கு தெரிய தெரியாது. அதனால அவ்வளோ பெரிய முக்கியமான பொறுப்பு உனக்கு எனக்கு கொடுத்துக்கிறார். அதனால தான் செய்தி போட்டுங்கிறது. சோயே ஜீவன் வேதா ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஒரு காரியத்தை, ஒரு அசுத்த பசுத்த ஒரு காரியத்தை செய்யலாம். அப்போ இயேசு எப்படி மன்னிச்சார்? நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அவன் மத்தேயு மார்க் லூக்கா போது எங்கும் சுற்றினார். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. எழுந்து எப்படியா மன்னிக்கப்படும்? ஜீவ சர்வ ஜீவரத்தம் ஓவர் பேர் பாவங்கள், பாவ பரிகாரம், சாப பரி தரித்திர பரிகாரம். அவன் பேர் தேவனுக்கு ஆதாம் முழு அசுத்தாய் பசுத்தாயிரு லேகோன் பிசாசு விடுதலை, திமிர்வாதக்கார விடுதலை, பெரும்பாடு உள்ள சரி விடுதலை, முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியச விடுதலை, எல்லோரும் விடுதலை. திரளான வியாதியச நோயாளி சேவன எல்லாம் விடுதலை ஆயிட்டாங்க. ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவநீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யம் பிதா குமார் பஸ்தோ ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. இந்த வசனத்தபடி யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்தை வாசித்து நம்ம முடிப்போம். இங்கிலீஷில் எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லிட்டார். பொதுவாக சொல்லிட்டாரு. நீ எத்தனை பேருடைய பாவத்தை மன்னிக்கிற, இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். நீ மன்னிக்காத வரைக்கும் கல்லடி தான். கல் எறிந்து கொல்றது பார்க்குறோம். விபச்சார சிறிய உடனே ஜீவனை கொடுக்குறாரு. விபச்சாரம் சுத்தி ஓடிச்சு, பசுத்தாய் வந்துச்சு, எல்லாம் கல்ல கையில போட்டு போயிட்டாங்க. போ, இனி பாவம் செய்யாதேன்றாரு. அப்ப கிறிஸ்துக்குள்ள நானே திராட்சை செடி, நீங்கள் ஒருவனில் வார்த்தை நிலைத்திருந்தா நீ திருப்பி நீ பாவம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. மிகுந்த கனிகளை கொடுப்பான்றாரு. ஜான் சாப்டர் இருபது twenty twenty third, if you forgive the sin if any, they are forgiven them. If you retain the sin of any, they are retained. எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவருடைய பாவங்களை மன்னிக்கவே படாதான்.
அதனால மன்னிங்க. எப்படி மன்னிக்கணும்? இயேசு கிறிஸ்து ஜீவ சர்வ ஜீவ ரத்தம். அதுல தேவ நீதி ஊத்திய பரலோக ராஜ்யமே இருக்குது. தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்க ப- பரலோக ராஜ்யத்தை பாதாள ராஜ்யம் மன்னிப்பாய் விடுதலையாக. அவர் ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் ஜீவாற்று தேவன் தனக்கு எல்லா சரீரத்துக்கு வியாதி எல்லாம் விடுதலை. இயேசு எல்லையற்ற ஆசீர்வாதத்தை தேவன் தனக்கு சாபத்தில் விடுதலை. தேவ நீதி உதல் தேவ பாவத்தில் விடுதலை. மரணத்தை உயிர்த்தெழுந்து தேவன் தனக்கு மரணத்திலிருந்து விடுதலை. பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மரணத்திலிருந்து பாதாளத்திலிருந்து விடுதலை. பாவத்தின் சம்பளம் மரணத்துக்கு வர இயேசு தேவ நீதி சம்பளம் உயிர்த்தெழுதல் ஜமனம். அதனால ஒரு மாபெரும் சத்தியம். இந்த செய்தி கேட்கிற நீங்கள் யாவரும் பாக்கியவான்கள். கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஈடு இணையாவது. மனுஷன் மனுஷனா பிறந்தான், ஓடுறான், உழைக்கிறான், எல்லாம் சம்பாதிக்கிறான், எல்லாம் பாவம் மன்னிக்கப்படாதே இருந்தா அப்படியே பாதாளத்துக்கு கூட என்ன பிரயோஜனம்? ஒரு உலகம் மீது ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? ஆடுறான், ஓடுறான், பாடுறான், எல்லாம் செய்யறான். ஆனா ஆதாமுக்குள்ள பிறந்து நன்மை தீமை வாழ்க்கையே வாழ்ந்து இயேசு ரத்தத்தால் கழுவப்படாம ஜீவ சொல்ற ஜீவரத்தை தேவன் ஆதாம் முழுவதும் கொடுக்காம பாவங்கள் மன்னிக்கப்படாம இருந்தா ரொம்ப பரிதாபம். அப்படிப்பட்ட மனுஷன் பிறவாது இருந்தாலே நல்லதுன்னு சொல்றாரு. அதனால கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துவோம். பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையில எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தையை நன்றி சொல்லுகிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாத. ரோமர் மூணு இருபத்தி மூணின் படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை எல்லோரும் போட்டார். அம்மா வயிற்றுல பிறக்கிற எந்த நாடு, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, காட்டுவாசி நாடு, ஆணு பெண்ணு, உயர்ந்த தாழ்ந்த, ஏழை பணக்கார, படிச்ச படிக்காத, அரசியல் தர், சினிமா கலைஞர், எல்லாம் சகல வானத்துக்கு கீழே பூமி மேல் எல்லோரும் பாவம் செய்து தேவ இலவ அடுத்த வருஷம் இலவசமாக கிருபை இயேசு கிறிஸ்துவின் மீட்பை கொண்டு நீதிமான் ஆயிடலாம். அந்த இயேசு கிறிஸ்து ஜீவ சர ஜீவரத்தை தேவ நீதி ஊதல என் பேர் சொல்லி தேவனுக்கு ஆதாம் வந்து முழு பாவட்டும் மனம் சாபத்திலிருந்து தரித்திர வியாதியிலிருந்து பாதாளத்திலிருந்து விடுதலை. கர்த்தாவே, எவளுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவருடைய பாவம் மன்னிக்கவே படாதுன்னு சொல்லப்படுகிறது. அதனால் இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானசாமி திருந்துபடி கிறிஸ்துவை தேவன் தன் உலகத்துக்கு வந்து பாவத்தில் சாபத்தில் மரணத்தை பாதாளத்தை விடுதலையாகி உலகத்துக்குள்ளே பூமிக்கு உப்பா இருக்க இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு பயன்படுத்தபடி ஜெபிக்கிறதா. இயேசு எங்கும் சுற்றி திரிந்தார். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தையே கொடுக்கிறேன். அவன் பேர் தேவன் தனக்கு முழு அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி அவன் பாவத்தெல்லாம் மன்னித்து விடுதலாக்கி நானே திராட்சை நீங்கள் ஒருவனில் வார்த்தை நிலைத்திருந்தா மிகுந்த கனி, ஆசுவாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, உயர்வு, மேன்மை, கனம், புகழ்ச்சி, வெற்றி, ஜெயம், சகல ஆசுவாதத்தை கொடுக்கிறீர். பரலோக ராஜ்யம் இந்த பூமிக்கு நித்திய ஜீவன் பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்க்கிறீர்கள் கர்த்தாவே. அப்படியே அந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. திரளான ஜனங்களை மன்னிக்கும்படி இயேசு ஜீவன் ஆயிரம் பேர், லட்சம் பேர், கோடி பேருக்கு இயேசு ஜீவன் பருவ தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு அசுத்தாய் பசுத்தாய் இறக்கி ஊழியம் செய்ய இந்த செய்தி கேட்க பயன்படுத்தும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே.
மோசே பஸ்கா ஆட்டு ரத்தத்தை நிலைக்கால போய் முப்பது லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை சங்காரத்தை ஓடி எகிப்து செல்லும் செங்கடல் யோர்தான் எரிகோ கானான் தேசம் கொண்டு போய் சேர்த்தது போல எங்கள் பஸ்காவாகி கிறிஸ்து எங்களுக்காக பலியிடப்பட்டிருக்கு. இந்த இயேசு ஜீவன தேவன் தனக்கு ஆதாம் மூடி அசுத்தாய் பசுத்தாயிருக்கு திரளான ஜனங்களை பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு பாதத்தை தப்பித்து பரலோகராஜ் கொண்டு வந்து சேர்க்க இந்த செய்தி கேட்க உடனே பயன்படுத்தி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒரு மாபெரும் எழுப்பில் கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆ அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas. பரிபூர்ண ஜீவன் சபை சோழவர் பகுதியிலே எங்கள் சபை நடக்கிறது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக செய்து Facebookல போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளுக்குள்ள அந்த செய்தி ஷேர் பண்ண குறைந்து ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணி நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிப்பீர்கள். இன்னொரு சேனல் FGCIvellore ஒரு சேனல், அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பெற்று என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பெற்று என்னுடைய எல்லா செய்திகளும் கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். இந்த செய்தி இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த செய்தியை ஷேர் பண்ண குறைந்தது குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.